தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை 150 வீரர்கள் சைக்கிள் பயணம். தருமபுரியில் வரவேற்பு. தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை 150 வீரர்கள் சைக்கிள் பயணம் மேற்கொண்டுள்ளனர். தருமபுரி வந்த அந்த வீரர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அரசின் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தி 150 வீரர்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை 4249 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் பயணம் மேற்கொண்டுள்ளனர். கடந்த 1ஆம் தேதி காஷ்மீரில் இருந்து தொடங்கிய இந்த சைக்கிள் பயணத்தில் 20 மாநிலங்களை சேர்ந்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். தினமும் 250 கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொண்டு 9 மாநிலங்களை கடந்து 10வது மாநிலமாக நேற்று இரவு தமிழகத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து நள்ளிரவில் தருமபுரி வந்த இந்த சைக்கிள் பயண குழுவினருக்கு தருமபுரி தங்கம் மருத்துவமனை டாக்டர் வானதி செந்தில் மற்றும் குழுவினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்த சைக்கிள் பயண குழுவினர் இன்று சனிக்கிழமை விடியற்காலை தருமபுரி 4 ரோட்டில் இருந்து தங்களது பயணத்தை தொடங்கினர். இதனை சைக்கிள் பயணத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தருண் வாதவா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். துணை ஒருங்கிணைப்பாளர் ஷவுத்நாக் ரோகிலா வழிநடத்த, ஒருங்கிணைப்பாளர் சஞ்சீவ் ரட்டன், இடர்பாடுகள் மற்றும் மருத்துவ ஆலோசகர்கள் அப்பாஸ், அமர்நாத் ஆகியோர் முன்னிலையில் இந்த சைக்கிள் பயண குழுவினர் தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியபடி சென்றனர். இந்த சைக்கிள் பயண குழுவினர் தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர் வழியாக இன்று இரவு திண்டுக்கல் சென்றடைகிறார்கள். இதேபோல் நாளை விடியற்காலை அங்கிருந்து புறப்பட்டு பல்வேறு மாவட்டங்கள் வழியாக இரவு கன்னியாகுமரி சென்றடைகின்றார்கள். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் வழியாக செல்லும் இந்த சைக்கிள் பயணம் குழுவினருக்கு ஆங்காங்கே சமூக சேவை நிறுவனங்களின் நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றார்கள்.
சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய 150வது பிறந்த நாளையொட்டி இந்தியா முழுக்க 20 மாநிலங்களிலிருந்து தோராயமாக 150 வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் காஷ்மீர்லேருந்து, ஸ்ரீநகர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரைடு 4256 கிலோமீட்டர் ரைடு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீநகரில் 1வது நவம்பர் ஆரம்பித்து நாளைக்கு 16வது நவம்பர் கன்னியாகுமரி போய் சேர போகிறாங்க. இடையில இன்னைக்கு 15வது நாள் தருமபுரியில் அவங்களை ரிசீவ் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. தருமபுரி சைக்கிளிங் கிளப் சார்பாக Dharmapuri யில் நேற்று நைட் அவங்க இன்னைக்கு ஹால்ட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில கிளம்பி போறாங்க. இன்னைக்கு திண்டுக்கல் அடைஞ்சிட்டு நாளைக்கு கன்னியாகுமரி ரீச் ஆயிடுறாங்க. தேசிய ஒருங்கிணைப்புக்காக இத்தனை வீரர்கள் சேர்ந்திருக்கிறது ரொம்பவும் ஆச்சரியமா இருக்குது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சின்ன வயசுல 19 வயசு இருக்கிறதுலே சின்ன ரைடர் யார் பார்த்தீங்கன்னா 19 வயசு. அதுல ஹையஸ்ட் வந்து 68 வயசு. அது ஒரு வீராங்கனை பெண்மணி அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமை எனக்கு. இவரு கருத்து சொல்லுவாரு.
என்னோட பேர் அப்பாஸ். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த சைக்கிளிங் எக்ஸ்பெடிஷன் டீமில் தான் இருக்கிறேன். இது வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பு. இந்த எக்ஸ்பெடிஷன் ஆனது வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாநிலங்களிலிருந்தும் வீரர்களை கூட்டிகிட்டு அங்கேருந்து இந்த பயணத்தை நம்ம பண்ணுறோம். கடந்த 15 நாட்களாக கடினமான பாதைகள், குளிர் பிரதேசங்கள், வெயில் பிரதேசங்கள், காஷ்மீரில் ஆரம்பித்தோம், ராஜஸ்தான் போனோம், இப்போ தமிழ்நாடு வந்திருக்கோம். இது ரொம்பவே ஒரு கடினமான பயணமாக தான் இருந்தது. ஒவ்வொரு நாளும் நம்ம சைக்கிளிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறாங்க. காலையில் ஆரம்பித்தோன்னா நைட்டு 9 மணி ஆகலாம், 10 மணி ஆகலாம், சில நாட்களில் 12 மணி கூட ஆச்சு. ஆனாலும் நம்ம அந்த சைக்கிளிஸ்டோட மன உறுதியும் தைரியம் நான் இங்கே குறிப்பிடணும். அதனால் மட்டும்தான் நம்மளால் இவ்வளோ தூரம் கரெக்டாக வர முடிஞ்சுது. கடைசி 2 நாட்கள் தமிழ்நாட்டில் பயணிக்க போகிறோம். இன்றைக்கி திண்டுக்கல் போயிட்டு நாளைக்கு இந்த பயணத்தை கன்னியாகுமரியில் முடிச்சிடுவோம். உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் இதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.